உனக்கு இருக்கிற கொஞ்சம் பலத்தோட போ, உன்னை அனுப்புகிற நான் அல்லவா? உன்னை எந்த நோக்கத்தோடு நான் அனுப்பினேனோ அந்த நோக்கம் திட்டமும் நிறைவேறும் வரை நான் உன்னை விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை. உன் ஜீவசுவாசம் என் கரத்தில் இருக்கிறது. உன் நாட்களை குறித்து நீ பயப்படுவானேன்? என் உள்ளங்கரத்தில் உன் எதிர்காலத்தை வரைந்து வைத்திருக்கிறேன். நான் கர்த்தர், நான் மாறாதவர். யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலம் அடைகிறதில்லை. நான் சொன்ன காரியத்தை செய்து முடிக்கிற வரை நான் உன்னை உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை, இந்த பூமியிலிருந்து எடுப்பதும் இல்லை. மனமாற நான் மனுஷன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பேனோ? சொந்த ஜனங்கள் மத்தியில் உன் வாசனை நான் பெருக்க பண்ணுவேன். அபிஷேகத்தினுடைய மறுமுனை ஜனங்களை கிட்டி சேர்க்கும், கூட்டி சேர்க்கும். அவர்கள் உன்னிடத்தில் வந்து இறந்து திரிவார்கள். ஆனால் நானும் உன்னை கொடுக்கிற ஸ்தானத்தில் வைப்பேன். எந்த ஜனங்களால் தாழ்த்தப்பட்டாயோ அதே ஜனங்களுடைய உயர்வுக்கு உன்னை பயன்படுத்துவேன். சேனைகளின் கர்த்தரின் நாமம் அது பலத்த துர்க்கம், நீதிமான் அதுக்குள் சுகமாயிருக்கிறான் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.